வணக்கம். பசி பசி என்பது ஒரு பிணி, கூட பிறந்த துயரம். பசியோடு போராடி வாழ்வதைப் பற்றி அவ்வயார் எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார் பாருங்கள். அவர் பசிக்கும் வயிற்றுடன் நேரடியாக பேசுகிறார். வயிறே, இன்று ஒரு நாள் எனக்கு பசிக்க வேண்டாம், சாப்பாடும் வேண்டாம், அமைதியாக இரு என்று கேட்டால் நீ கேட்க மாட்டாய். சரி, உணவு அதிகமாக இருக்கிறது, இரண்டு நாட்களுக்கு தேவையானதை இன்றே நிரப்பிக்கொள் என்றால் அதையும் செய்ய மாட்டாய். நாள்தோறும் உன்னை நிரப்பும் வேலையே பெரும் வேலையாக இருக்கிறது. என் கஷ்டத்தை அறியாமல் என்னோடே இருக்கும் உன்னுடன் வாழ்வது பெரும் துன்பம், பெரும் கொடுமை என்கிறார். வேதனையை வேடிக்கையாக பாடும் இந்த நல்வழி பாடல். ஒரு நாள் உணவை ஒளி என்றால் ஒளியாய், இரு நாளைக்கு ஏலென்றாய் ஏலாய், ஒரு நாளும் என்நோவு அறியாய், இடும்பை கூர் என்வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. இடுக்கண் வருங்கால் நகுக என்று வள்ளுவன் சொன்னதையொட்டி அவை எப்படி பாடியிருக்கிறார் பாருங்கள். நன்றி, வணக்கம்.